நண்பர்களே, Australia அணி பார்த்தீங்க அப்படின்னா India வுக்கு வந்து சுற்றுப்பயணம் வந்து வரப்போகிறாங்க. 2 T20 மற்றும் 5 ஒருநாள் போட்டியில் வந்து விளையாட போகிறாங்க. முதல் T20 போட்டி வந்து பிப்ரவரி 24ஆம் தேதி வந்து விசாகப்பட்டினத்தில் வந்து நடக்குது. இதை பற்றி வந்து Australia அணியுடைய கேப்டனான Finch வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு, நாங்கள் வந்து இந்திய அணியை வந்து தோற்கடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு பிளானையும் வந்து போட்டு வச்சுருக்கோம். செயல் திட்டம் எங்ககிட்ட வந்து ரெடியாக இருக்குது. சொந்த மண்ணில் வந்து இந்திய அணி வந்து ரொம்ப அபாயகரமாக விளையாடுவாங்க. சொந்த மண்ணில் வந்து ஃபுல் ஃபார்ம்லையும் வந்து இருக்காங்க. அதனால் வந்து சின்ன சின்ன தவறு நாங்கள் செஞ்சோன்னா கூட Australia அணிக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு வந்து அது வந்து ஏற்படுத்தும். அதனால் வந்து இந்திய அணியை எதிர்கொள்ள நாங்கள் வந்து தயார் நிலையில தான் இருக்கோம் அப்படின்னு Aaron Finch வந்து தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் வார்னர் இவங்க 2 பேரும் அணியில் இல்லாதது Australia அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாயிருக்கு. இந்த சூழலில் வந்து ஸ்டார்க்கும் வந்து India சுற்றுப்பயணத்தில் வந்து விளையாட மாட்டார் அப்படின்னு ஏற்கனவே Australia வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக Australia வுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வந்து நியூசிலாந்து சீரியஸில் வந்து ஓய்வில் இருந்த இந்தியனுடைய கேப்டன் விராட் Kohli வந்து திரும்ப அணிக்கு வந்து திரும்பியிருக்காரு. இது வந்து இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு கூடுதல் பலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஏற்கனவே வந்து Australia மண்ணில் வச்சு Australia அணியை India வந்து தோற்கடிச்சிட்டாங்க. இப்போ வந்து இந்திய மண்ணுக்கு Australia அணி வந்து விளையாட வராங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரீஸ் T20 series மற்றும் ஒரு நாள் போட்டி சீரீஸ் ரெண்டையுமே India வந்து ஜெயிக்கணும். Australia அணிக்கு எதிராக மிகப்பெரிய சாதனைகளை வந்து செய்யணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.